விவிலியத்தில் இரண்டு இரட்டை பிள்ளைகள் உள்ளனர். அவர்களை பற்றி இப்பொழுது நாம் பார்க்கலாம். முதலாவது இரட்டை பிள்ளை ஏசா, யாக்கோபு. இவர்களின் பெற்றோர் ஈசாக்கு, ரெபேக்கா. இவர்களை பற்றிய உண்மையை வேதாகமத்தில் காண்போம். ஆதியாகமம் அதிகாரம் 25, இறைவசனம் 21. மலடியாய் இருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார். அவன் மனைவி கர்ப்பந்தரித்தாள். ஆதியாகமம் அதிகாரம் 25, இறை வசனங்கள் 24 முதல் 26 முடிய வாசிக்க கேட்போம். பிரசவ காலம் பூரணமான போது அவள் கர்ப்பத்தில் இரட்டை பிள்ளைகள்.